கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயும் மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 40வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? உன்னை தட்டி எழுப்பதான் இதை நான் பேசுகிறேன்னு பேச விரும்புகிறேன். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொன்னாங்க, வாங்க இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போலான்னு சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிட்ட போது ஆண்டவர் இருக்கிறார்னு ஒரு தைரியம் அவங்களுக்கு எங்கே வரை இருந்துச்சு தெரியுமா? நடுக்கடலில் பிரச்சனையே வராத வரையிலையும் ஆண்டவர் என் கூட இருக்கிறார்னு நம்பினவங்க பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை நம்ப மறுத்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், பிரச்சனை வராத வரையும் தேவன் என் கூட இருக்கிறாரு, தேவன் எனக்கு பிரச்சனையே தருகிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சீஷர்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம்தான் ஆண்டவரை இருக்கிறாரா இல்லையான்னு கூட தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தெரியுமா உனக்கு சில பிரச்சனைகள் வருது? எதுக்கு தெரியுமா உனக்கு சில போராட்டம் வருது? அப்படியே நார்மலாக போயிட்டு இருந்துச்சுன்னா நீ அவரை மறந்துடுவ. இப்போ அவரை தட்டி எழுப்புறாங்க, அவரை எழுப்புறாங்க. எழுப்பி அவர் செய்ய வேண்டிய வேலையை நல்லா செஞ்சிட்டாரு. காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலா இருன்னு சொன்ன உடனே அதெல்லாம் அமர்ந்துருச்சு, உண்மைதான். ஆனா அவங்கள பார்த்து கேட்குறாங்க, ஏன் நீங்க பயப்படுறீங்க, எதுக்கு உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போச்சுன்னு. ஆண்டவரோட டிராவல் பண்ணுகிற ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரிக்கும் சொல்றேன், நீங்க பயப்படாதீங்க. நடுக்கடல் வந்தாலும் அவர் உங்க கூட இருக்கும்போது உங்களை அது ஒன்றும் பண்ண முடியாது. எதுக்கு விசுவாசம் இல்லாம போகுது உங்களுக்கு? இந்த காரியம் நடந்தா இந்த காரியத்துல மட்டும்தான் எனக்கு விசுவாசம் இருக்குன்னு நடு கடல்ல இறங்க இறங்க உனக்கு ஆபத்து வராது. தைரியத்தையும் விசுவாசத்தினுடைய அளவையும் தேவன் கூட்டி தருவார். இன்னைக்கு சீஷர்களை பாரி பயந்துகிட்டு இருக்கியா? சில டிராவல் பண்றதுக்கு, சில இடத்துக்கு போகிறதுக்கு பயம். நிறைய பேருக்கு எக்ஸாமை பார்த்தா பயம், நிறைய பேருக்கு நைட்டு கனவு கண்டா பயம், நிறைய பேருக்கு தனிமையில போகிறதுக்கு பயம். ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்களோட நடந்து வருகிறவர் இந்த உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் ஏன் உங்களுக்கு தெரியல? எதுக்கு அவிசுவாசம் கொள்ற? ஆண்டவரே நான் மடிந்து போகிறேன், உமக்கு கவலை இல்லையான்னு. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னை தட்டி எழுப்பதான். ஷபரபலபா. ஓ, இன்னைக்கு தட்டி எழுப்பணும் ஆண்டவர். சில பிரச்சனையில தாங்க ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார்னு நமக்கு தெரிய வரும். தேவ பிள்ளைகளே, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஓ ஆண்டவர் என் கூட இருக்கிறார்னு தெரியும். ஒரு பிரச்சனை வரும்போது தான் என் விசுவாசம் என்ன, என்னுடைய பயம் என்னன்னு எனக்கு தெரிய வரும். அதனால உங்க வாழ்க்கை என்கிற படகுல பயமும் அந்த அவிசுவாசமும் இல்லாமல் இருந்தால் அவர் உங்களை கொண்டு கரை சேர்ப்பார். ஆண்டவரே கேட்டார், ஏன் பயப்படுற? நான் உன் கூட தானே இருக்கிறேன், உன் பக்கத்துல தானே படுத்திருக்கேன், ஏன் பயப்படுறேன்னு, ஏன் அவிசுவாசம் கொள்றேன்னு கேட்கிறாரு. அதனால தேவ பிள்ளைகளே, பயப்படாதீங்க, விசுவாசத்தோட இருங்க, ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காகவும் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, நாங்கள் அவிசுவாசமா இல்லாமல் விசுவாசத்தோடு இருக்கவும், பயம் இல்லாமல் தைரியத்தோடு நடக்கவும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.